சகோதரர்களே, அவங்க இருக்கும் போதே அவர்களை பார்ப்பதின் மூலமாக, அவங்கள்ட்ட கண்ணியமாக நடந்து கொள்வதின் மூலமாக, அவர்கள் மீது கருணை காட்டுவதின் மூலமாக, அவங்கள்ட்ட பணிந்து நடப்பதின் மூலமாக அல்லாஹ்வினுடைய பெரும் கொண்ட உதவியை நம்மளால பெற முடியும். அதனாலதான் முதல்ல அல்லாஹ் தனக்காக வேண்டி துவாவை சொல்லி தர்றா, ரப்பனா குஃபிர்லி. ரெண்டாவது வலி வாலிதைய, எங்கள் இறைவா என்னையும் எங்களுடைய பெற்றோர்களையும் நியாய தீர்ப்பு நாளில் மன்னிப்பாயாக. மூணாவதாக வலில் முஃமினீனா, முஃமின்களுடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக என்று அல்லாஹ் சொல்லி தருகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல ஹஜரத்னா அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. நான் பெருமானார்கிட்ட கேட்டேன், ஐயுல் அமல அஹப்ப இலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான அஹ், அமல், விருப்பமான செயல் எது என்று நான் கேட்டேன். அதுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எனக்கு மூன்று விஷயத்தை சொல்லி கொடுத்தாங்க. ஒன்று, அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகையினுடைய நேரம் வந்த உடனே அது அந்த உரிய நேரத்துல அந்த தொழுகையை நிறைவேற்றுவது. ரெண்டு, பிர்ருல் வாலிதைனி, உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் நன்மை செய்வது. மூன்று, அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில போர் புரிவது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர் அறிவிக்கின்றார்கள். புகாரியில முஸ்லீம்ல இந்த ஹதீஸ் இடம்பெறுது. அப்போ பிர்ருல் வாலிதைனி, பெற்றோர்களுக்கு நன்மையை செய்வதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, இதே ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம், ஒரு மகன் தன்னுடைய தந்தைக்கு எதையுமே ஈடுகட்ட முடியாது. ஒரு மகன் தன்னுடைய தந்தைக்கு என்ன செய்ய முடியாது, எதையுமே ஈடுகட்ட முடியாது. என்னதான் அந்த தந்தைக்கு இன்னைக்கு நாம சம்பாரிச்சு கொடுத்து நம்ம வீட்டுல உட்கார வச்சு நாம சாப்பாடு போட்டாலும் அதெல்லாம் ஒரு சாதாரணமான விஷயம். அதை நினைச்சு நம்ம பெருமைப்படக்கூடாது. நம்ம தந்தை அவர் வீட்டுல உட்கார வச்சு நம்ம சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கோம், அவர் என்ன பண்றாரு, வீட்டுல சும்மா தானே இருக்கிறாரு, இதுக்கு மேல நம்ம அவருக்கு என்ன பார்க்க முடியும் அப்படிலாம் பேசுவதை நம்ம பார்க்கிறோம். நம் சகோதரர்களை அப்படிலாம் பேசுறதை பார்க்கிறோம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், உங்களுடைய தந்தைக்கு நீங்க எதை செஞ்சாலும் ஈடுகட்ட முடியாது, என்னத்தை செஞ்சாலும் தந்தைக்கு ஈடுகட்ட முடியாது. அதே போன்று தாய்க்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கப்பட்டது, அல்லாஹ்வுடைய தூதரை, இந்த உலகத்திலேயே நான் மதிப்பதற்கும் நான் நட்பு கொள்வதற்கும் இந்த உலகத்திலேயே சிறந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்டது. அதுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உன்னுடைய தாய் என்பதாக சொன்னாங்க. மீண்டும் கேட்டாங்க, உன்னுடைய தாய் என்பதாக சொன்னாங்க. மீண்டும் கேட்டாங்க, உன்னுடைய தாய் என்பதாக சொன்னாங்க. நான்காவது முறை கேட்கும் பொழுது உன்னுடைய தந்தை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரி முஸ்லிம் ரெண்டிலுமே இந்த ஹதீஸ் இடம்பெறும். இப்ப.